பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் பால்குட திருவிழா நடைபெற்றது. கருப்பண்ணசாமி காளி ஆட்டங்களுடன் நடைபெற்ற ஊர்வலத்தில் பக்தர்கள் பரவசமடைந்தனர். மயிலாடுதுறை வண்டிக்கார தெருவில் பிரசித்தி பெற்ற பிரசன்ன மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பழ வியாபாரிகள் சங்கம் சார்பில் பால்குட திருவிழா நடப்பது வழக்கம். காவிரி துலாக்கட்டத்திலிருந்து பக்தர்கள் பால்குடம் எடுத்து வர பச்சைக்காளி, பவளக்காளி, கருப்பண்ணசாமி நடனத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை சென்றடைந்தார். மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அபிஷேகம் செய்யப்பட்டு அன்னதானமும் நடந்தது. இதில் பாஜக பொறுப்பாளர்கள் மோடிக்கண்ணன், நாஞ்சில் பாலு, வக்கீல் ராஜேந்திரன், நகராட்சி தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர் சிவக்குமார் உட்பட பழ வியாபாரிகள் சங்க பொறுப்பாளர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.